வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com, velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் வெளியிடும் தேதி இந்த வீடியோ 16 ஜனவரி 2025. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னா. இது வந்து வேக்கண்ட் லேண்டுங்க. இதை சுற்றி இருக்கிற வீட்டை உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா well developed areas and rich areas. இந்த ரெண்டாவது ஃபோட்டோஸ் பார்த்தா தெரியும். இதில் நீங்கள் வந்து ரோடு விட்த்தை பார்க்கலாம். இந்த சொத்து வேக்கண்ட் லேண்ட், இந்த சொத்தை சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ், தனி வீடு, அப்பார்ட்மெண்ட் எல்லாமே வந்திருக்கு. ரோடு விட்த்தும் வந்து 24 ஃபீட் ரோடு விட்த்து, அதனால் நல்லா அகலமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த இதை பார்த்தீங்கனாலே தெரியுது இல்லையா எவ்வளவு டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மூணாவது ஃபோட்டோஸ் பாருங்கள். வங்கி ஏல சொத்துங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது, காலி நிலம் கீழ்கட்டளையில் இருக்குங்க. மனை ஏரியா வந்து 1991 ஸ்கொயர் ஃபீட்டு, 24 அடி ரோடு. உடனடியாக நீங்கள் குடி போகலாம், அல்லது இந்த உடனடியாக நீங்கள் என்ன பண்ணலாம், வீடு கட்டலாம். அதாவது பிசிக்கல் பொசிஷன் சொல்லுவாங்க. அந்த இது வந்து வங்கி பேரில் தான் இப்போ சொத்து இருக்குது. அதனால் நீங்கள் ஈஸியாக உடனே என்ன செய்யலாம், ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னு அந்த நீங்கள் குடி போகிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏல சொத்துங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது, காலி நிலம், கீழ்கட்டளை, மனை ஏரியா 1991 சதுரடி, அப்ராக்சிமேட்டாக 2000 சதுரடி, 24 அடி ரோடு, உடனடியாக குடி போகலாம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து 80 லட்சங்க. EMD வந்து லாஸ்ட் டேட்டு 12 பிப்ரவரி 2025, ஏழாம் தேதி 14 பிப்ரவரி 2025. மேலும் விவரங்களுக்கு 805609 799 என்ற எண்ணில் அழைக்கவும். காலி நிலம், கீழ்கட்டளை, மனை ஏரியா 1991 சதுரடி, 24 அடி ரோடு, உடனடியாக குடி போகலாம். ஏலம் விலை வந்து 80 லட்சம். EMD கடைசி தேதி வந்து 12 பிப்ரவரி 2025, ஏழாம் தேதி 14 பிப்ரவரி 2025. மேலும் விவரங்களுக்கு 8056079799, 805609099799 என்ற எண்ணில் அழைக்கவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். 8122414652.
தயவுசெய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டால் தான் நான் போடுற அனைத்து வீடியோக்களும் புது வீடியோக்களும் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதனால தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் நான் போடுறேன். இது போக உங்களுக்கு வந்து வங்கி சம்மந்தமான டவுட் எதாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், இலவச ஆலோசனை பெறலாம். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி லைக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் அனுப்பிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.